கண்ணகின்னு சொல்லிட்டு கண்ணை கட்டி காட்டில் விட்றாங்க. இதான் கண்ணகி வாழ்ந்த இடமா இல்லை உட்கார்ந்த இடமா நம்மளுக்கு தெரில. இப்போ நம்ம போய் கல்லில் உட்காருவோம். கலாம் உட்காந்தான்னு சொல்லுவாங்க, உட்காருவோம். அடுத்த வரலாறு நம்ம தான். பாம்பு இல்லாமல் இருந்தால் நல்லதுதான். வந்தாச்சு. என்னடா வச்சிருக்கீங்க? வரலாறே முடிச்சு விட்டாங்க இங்கே உட்காந்து. இதுதான் கண்ணகி வாழ்ந்த இடமா இல்லை உட்கார்ந்த இடமா நமக்கு தெரில, சொல்லட்டும். ஆனால் வரலாறு மிக்க இடம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துக்கோங்க. இதுதான். உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க வாங்க. அவ்வளோதான், இவ்வளோதான் இடம். பார்த்துக்கோங்க, இவ்வளோதான் இடம். முடிஞ்சுச்சு. இதான் வழி, நான் வந்த வழி தான். இந்த வழியிலேருந்து நான் போனேன். கிணறுன்றாங்க, கிணறே காணாமே. கிணறு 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 கிணற காணாம. இங்கிட்ட ஒரு வழி போகுது, இங்கிட்ட ஒரு வழி போகுது. நம்ம வந்த வழியிலே போவோம். ஆனால் கல் தான் இருக்குது இங்கே. கண்ணகியை காணோம்.
போய் மேடம்கிட்ட கொடுப்போம். போதுமா? இது கண்ணகி வளர்த்துட்டு போன மரமா? மரம் வளர்ந்துருச்சு. நாங்கள் இங்கிட்டே வந்திருக்கோம். அட பாவி, இங்கிட்டே வந்திருக்கணும். நாங்கள் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். இந்த அருக்கு ரோடு, இந்த அருக்கு ரோடு. அப்புறம் தான் நான் சொன்ன வழி. இந்த இங்கே ஒரு வழி போகுது, இங்கே ஒரு வழி போகுது, அப்புறம் எங்கிட்டும் ஒரு வழி போகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்தா உள்ள இடம் காமிச்ச இடம். இங்கே ஏதோ கட்டையை போட்டு வச்சுருக்காங்க. நான் தெரில. ஆனால் பார்த்தா இதான், அவ்வளோதான். இதுதான் கண்ணகி உட்கார்ந்த இடம். கண்ணகி அக்கா செஞ்சு வச்சுட்டு போன மரம், உருவாக்கி விட்டு போன மரம். இப்போ நாங்கள் இந்த வழியாக போக போகிறோம். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சேனலை நீங்கள் தான் க்ரோத் பண்ணி விடணும். க்ரோத் பண்ணி விட்டால் மட்டும்தான் எங்களால் புது புது வீடியோலாம் உங்களுக்காண்டி அப்லோட் பண்ணுறோம். வாக்கியா போகுது, இங்கிட்டு ஒரு வாக்கியா. அவ்வளோதான்.
Hello guys, welcome to Madurai Vibes YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா கடச்சனந்தல் பக்கத்தில் இருக்க கண்ணகி இருந்து அமர்ந்து ஓய்வு பெற்ற அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தா அந்த இடம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் வரலாற்று மிக்க ஒரு இடம். இந்த இடத்த அழகாக ஆக்கிரமிச்சிருக்கலாம். ஒரு ஏதாவது ஒரு நினைவு மண்டபம் மாதிரி ஏதாவது கூட பண்ணியிருந்துருக்கலாம். எதுவுமே பண்ணாமல் அப்படி விட்டுட்டாங்க. பார்க்க கஷ்டமாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே கல் கில்லுமா போட்டு ஏதோ அந்த பால் அடைஞ்ச இடம் மாதிரி இருக்குது. இந்த இடத்த பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அரசாங்கம் இதெல்லாம் பார்க்க மாட்டேங்குது. சரி, ஓகே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு. இந்த கடச்சிலம்பு அப்படின்றனால தான் இந்த ஊருக்கு பேர் கடச்சனந்தல் வந்துச்சு மதுரையில். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நிறையா நம்ம வந்து சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேவா? என்னடா ரொம்ப தூரம் தள்ளி வந்து ஒரு விஷயத்த நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, அது என்னன்னா, அங்கே சுற்றி எல்லாமே அந்த ஏரியாவுடைய ஆட்கள் இருந்தாங்க. அதனால என்னால் அங்கே வச்சு என்னால் பேச முடியாது. இன்னொன்று என்னென்னா, அது வந்து ஒரு ப்ரைவேசியாக அந்த விஷயங்களை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன மேட்ரு அப்படின்னா, கண்ணகி இருந்து அமர்ந்துட்டு போன அந்த இடத்த வந்து அந்த இடத்தோட லீடர் வந்து கோணா இருக்காரவங்க போல், அந்த கேஸில் இருக்காங்க போல். அவங்க வந்து அந்த இடத்த ஆக்கிரமிச்சு பில்டிங் கட்டுறதா ஒரு விஷயம் ஒன்று போய்கிட்டு இருக்கான். வண்டி சவுண்டாய்.
பில்டிங் கட்டுற மாதிரி இப்போ ஐடியா பண்ணியிருக்காங்க போல. அதனால அங்கே உள்ளவங்க எல்லாத்துட்டையுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாராவது கண்ணகி அமர்ந்த இடத்த கேட்டாங்கன்னா தெரியாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல. அதனால நாங்களே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமா அவங்க இருந்த இடம் எதுன்னு தெரியாமலே நாங்கள் வந்து ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் போனோம் அந்த பிளேஸுக்கு. பட் அந்த இடத்துல பில்டிங் கட்ட போகிறாங்க, வீடு வரப்போகுது அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. கண்ணகி கோவலன் உங்களை கதையெல்லாம் கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒவ்வொரு வரலாறும் அழியுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. இது அழியாமல் ஒரு நினைவு மண்டபமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த அவங்க அமர்ந்திருந்த இடத்த ஒரு சின்ன ஒரு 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 ஆலப்பிளாக் கல்லை வச்சு ஒரு 10 அடி ஒரு 10க்கு 10 ரூம் மாதிரி கூட அமைச்சிருந்தா கூட அது நல்லா இருந்திருக்கும். ஒரு பார்த்துட்டு போகிற அந்த அடுத்த சந்ததிகளுக்கு தெரிய வரும், மதுரைனாலே கண்ணகி தானே அப்படின்னு ஒரு ஃபேமஸான இந்த மதுரையில் அந்த இடத்தையே மறைக்க போகிறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து ரொம்ப தூரம் தள்ளி வந்து சொல்கிறேன். ஏன்னா அவங்க முன்னாடி சொன்னோம்னா அவங்க வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணிடுவாங்கன்றனால நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணலாம் தாராளமாக. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.